எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு ஈத் முபாரக் சொல்லிட்டு விஜயோடைய பேச்சை பற்றி பேசியிருக்கிறேன். இப்போ விஜயோடைய பொதுக்கூட்டத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசினாங்க. விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்துக்கிட்டு பல கருத்துக்களை எடுத்து முன் வச்சாங்க. இப்போ அது சம்பந்தமாக நான் ரெண்டு மூணு விஷயங்களை உங்க முன்னாடி எடுத்து வைக்க போகிறேன். அதில் ஒரு விஷயம் சொன்னார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு எம் கே ஸ்டாலினை பற்றி பல விஷயங்கள் சொல்றாரு. உதாரணத்துக்கு வந்து கரப்ஷன் ஜாஸ்தி ஆகி போச்சு, இந்த டிஎம்கேவோடைய கவர்மெண்ட்ல வந்து சுரண்டல் ஜாஸ்தி, அதுக்கு பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு முன்வைத்தார். இப்போ இது எம் கே ஸ்டாலினுக்கு விரோதமா வச்சுட்டு அடுத்தது வந்து மோடி பேர் எடுக்கிறார். மோடி சார் அப்படின்னு சொல்றாரு. மோடியை ஒரு கண்ணியப்படுத்தி முழு பேரை வந்து நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லாம அதை வேற ஒரு விதத்துல சொல்றாரு.
மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே.
பிரசன்டேஷனே வேறையா இருக்கு. அதே நேரத்துல குற்றச்சாட்டு பாருங்க, உங்களுடைய உங்களுடைய ஆட்சியில் கரப்ஷன் இருக்கு, மக்களை வந்து ஏமாத்துறீங்க, லஞ்சம், ஊழல், சுரண்டல் இதெல்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டை வந்து டிஎம்கே மீது வைக்கிறாரு. ஆனா அவர் எப்போ மோடியை பத்தி பேசுறாரோ இந்த குற்றச்சாட்டை அங்க வைக்கல, கரப்ஷனை பத்தி அவர் வைக்கல அங்க. அதாவது விஜய் மாலியா அப்புறம் அந்த நீரவ் மோடி இவங்கெல்லாம் வந்து துட்டு கொள்ளை அடிச்சுட்டு நாட்டை விட்டே வெளியே போயிட்டாங்க. அந்த நேரத்திலையும் வந்து விஜய் குரல் கொடுக்கல, இப்பவும் விஜய் வந்து குரல் கொடுக்கல. ஆனா சுரண்டல், ஏமாத்து, ஊழல், லஞ்சம் இதெல்லாம் வந்து டிஎம்கே பண்றதாக சொன்ன அதே விஜய் ஏன் மோடி கூட இந்த மாதிரி பண்றீங்களே, அநியாயம் பண்றீங்களே, எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமா நீங்க வந்து ஊழல் பண்ணீங்களே, அந்த விஷயம்லாம் வந்து பேச மாட்டிருக்காரு ஏன்? அதே நேரத்துல பெண்களுக்கு வந்து பாதுகாவல் இல்லை என்று சொல்லக்கூடிய அதே விஜய் எப்போ ஆசிஃபாக்கு அநியாயம் நடந்துச்சோ காஷ்மீர்ல, அப்போ பிஜேபியோடைய ஆட்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஊர்வலம் போனாங்க. என்னன்னு சொல்லிட்டு ஆசிஃபாவை வந்து ரேப் பண்ண அந்த ஹிந்து நபர்களை வந்து நீங்க அரெஸ்ட் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஊர்வலத்துக்கு போனாங்க. அப்ப அந்த நேரத்திலையும் விஜய் வந்து அமைதி, இன்றைக்கும் விஜய் அமைதி. விஜய் வந்து இப்போ வந்து ஹத்ராஸ் என்னக்கூடிய இடத்துல, உன்னாவ் என்ற இடத்துல வந்து உத்தரப்பிரதேஷ் மற்ற இடத்துலாம் வந்து பிஜேபி உடைய ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ், பொலிட்டிஷியன்ஸ், அதே நேரத்துல அந்த பொலிட்டிஷியன்ஸ்னா என்ன, அரசியல்வாதிகள், அவர்கள் டைரக்டா வந்து ரேப் பண்ணதாக சார்ஜஸ் இருக்கு, குற்றச்சாட்டு இருக்கு. அந்த நிலையிலும் வந்து விஜய் பேசல. இன்றைக்கும் அங்க வந்து சேஃப்டி இல்லைன்ற ஒரு விஷயத்த விஜய் இன்னைக்கும் பேசல. அப்போ விஜய் வந்து பாலிசிஸ்ல தான் வந்து பிஜேபியை தாக்குறாரு ஒழிய, மும்மொழி கொள்கையாகட்டும், டீலிமிட்டேஷன் ஆகட்டும், இதை போன்ற சில விஷயங்கள்ல தான் விஜய் வந்து கருத்து வேறுபாடு வைத்துக் கொள்வதாக காண்பித்துக் கொள்கிறார். ஆனால் ஊழல், பெண்களுக்கு அநீதி, இந்த விஷயத்துல வந்து வெறும் டிஎம்கே வந்து குற்றச்சாட்டுக்கு அவர் ஆளாக்குறாரு. ஆக நீங்க பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து டிஎம்கே தான் அவர் தாக்குறாரு, பிஜேபியை அவர் தாக்கவே இல்லை. நல்லா நோட் பண்ணணும். பிஜேபி வந்து அவர் என்ன சொல்றாரு, பார்த்து சார் நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க, ஏன்னா தமிழ் மக்களை வந்து அவ்வளவு ஈஸியா நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது இப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறார் ஒழிய, அந்த ஒரு தமிழ் மக்களுடைய அந்த உண்மையான கலாச்சாரம் எங்கிருந்து வந்துச்சுன்னா அது திராவிட கலாச்சாரம். ஆக திராவிடத்தை வந்து இவர் அப்படி ஒன்றும் பெருசா நேசிக்கல. பெரியாரையும் அம்பேத்கரையும் இன்னும் சிலரை வந்து அவர் வந்து கொள்கைவாதிகள், கொள்கையோடைய லீடர்ஸ்ன்னு சொல்லிட்டு காமிக்கிறார் ஒழிய, அந்த கொள்கையின் அடிப்படையில் இவர் இருக்கிறாரா, இவருடைய படங்களில் அதில் பேசப்படுகிறதா, இவ்வளவு காலத்துல அவர் நடித்த படங்களில் அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை காண்பித்தாரா? இல்லையே, அப்படி எதுவுமே காமிக்கலையே. மாறாக அவர் காண்பித்த விஷயங்கள் எல்லாம் என்னன்ட்டு நம்ம அப்ப பேசுறோம். ரெட் ஜெயண்ட்டை பத்தி பேசுறாரு. ரெட் ஜெயண்ட் அவங்க வந்து அதிகாரத்தை உபயோகப்படுத்தி அவங்க வந்து இந்த டோட்டல் பிலிம் இண்டஸ்ட்ரியை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்ற மாதிரி அவர் பேசினார் இல்லையா? ஏங்க நீங்க கூட தாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க. உங்களுடைய படங்கள் வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான மூவி ஸ்கிரீன்ல வந்து ரிலீஸ் ஆகுதுன்னா எத்தனை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை நீங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கீங்க? அதே நேரத்துல நீங்க செய்யறது சுரண்டல் இல்லையான்னு கேக்குறேன். நூறு கோடி, நூத்தி இருபது கோடி, இருநூறு கோடி நீங்க டிமாண்ட் பண்றீங்க இல்லையா? இந்த ரெண்டரை மணி நேரம் பொழுதுபோக்குக்கு பார்க்கக்கூடிய படத்துக்கு எதுக்கு நீங்க வந்து இருநூறு கோடி கேக்குறீங்க? பொதுமக்கள்கிட்ட தானே நீங்க லூட் பண்றீங்க. அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணி, நீங்களே வந்து ஹைப் கிரியேட் பண்ணி, நீங்களே உங்களை வந்து பெரிய லீடரா காமிச்சு, பெரிய ஒரு ஸ்டாரா காமிச்சு, உங்களுடைய மார்க்கெட் வேல்யூ வந்து நீங்க அதிகப்படுத்தி அதுக்கப்புறம் மக்கள் கிட்ட இருந்து சுரண்டுறீங்களே இருநூறு கோடி, இது அநியாயம் இல்லையா? அப்ப இருநூறு கோடி எதுக்கு உங்களுக்கு? எதுக்குங்க? அந்த ரெண்டரை மணி நேரம் படத்துல உங்களுக்கு வந்து ஸ்கிரீன் ஸ்பேஸ் எவ்வளவு இருக்க போகுது? அப்படி இப்படின்னு பார்த்தாலும் ஒரு முக்கால் மணி நேரம் இருக்கும். அந்த முக்கால் மணி நேரம் ஸ்கிரீன் ஸ்பேஸுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு நீங்க இருநூறு கோடி சார்ஜ் பண்றீங்கன்னா அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கீங்க? நீங்க உருவாக்காம அதெல்லாம் நடக்காது. நீங்க எப்படி அந்த ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணீங்க எல்லாம் தெரியும். ஏதாவது ஒரு படத்துல வந்து ஒரு விழா நடக்குதுன்னா அங்க உங்க ஆளுங்க, உங்க ஃபேன்ஸுங்க தியேட்டர்ல இருக்கக்கூடிய சீட்டுகளை உடைச்சி அதை ஒரு பெரிய நியூஸ் ஆக்கி மக்களுக்கு நடுவுல ஒரு விதமான சைக்கோ ஃபேன்ஸை உருவாக்கி சைக்காலஜியை மேனிப்புலேட் பண்ணி நீங்க அதுக்கு பிறகு வந்து உங்களுடைய மார்க்கெட் வேல்யூவை அதிகப்படுத்தி நீங்க வந்து சார்ஜ் பண்றீங்க. மக்கள் அவங்க சம்பாதிக்கக்கூடிய அந்த காசுல இருந்து அவங்க வந்து உங்களுக்கு காசு கொடுத்து நீங்க வந்து பெரிய ஒரு கோடீஸ்வரனா இருக்கீங்க. அப்ப இது சுரண்டல் இல்லையா? எப்படி நீங்க வந்து ரெட் ஜெயண்ட் பண்றது சுரண்டல்னு சொன்னீங்களோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா நீங்க பண்றது கேவலமான சுரண்டல். ரெட் ஜெயண்ட் பண்றது வந்து ஒரு பிசினஸ் பாலிசிங்க. Under the constitution of India Under the article fourteen, right to equality, எல்லோருக்கும் அவங்கவுங்க வியாபாரம் பண்றதுக்கு அனுமதி இருக்குங்க. Right to life article twenty one and livelihood and dignity, எல்லா அடிப்படையிலும் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் அடிப்படையில ஒவ்வொரு மனிதனும் வியாபாரம் பண்றதுக்கு அவனுக்கு தடை கிடையாது. ஆக ரெட் ஜெயண்ட் வந்து வியாபாரம் பண்றது என்னங்க அதுக்கு தடை விதிக்கணும்? அந்த ஆள் ஒரு விஷயத்த சொன்னாரு, பிஜேபியும் டிஎம்கேயும் ஒன்னா சேர்ந்து தான் என்ன பண்றாங்க, ஒரு விதமான ஒரு அரசியல் நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு. எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான பேச்சு பாருங்க. எல்லா சென்ட்ரல் கவர்மெண்டோடைய பாலிசிஸ்க்கு டைரக்டா ஆன்சர் கொடுப்பதும் டைரக்டா விரோதத்தை தெரிவிப்பதும் அது எம் கே ஸ்டாலினா இருக்கும் பொழுது எப்படி ஒரு அவதூறான ஒரு பேச்சை வந்து சபையில எடுத்து வைக்கிறாரு. அதுக்கு அதுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு ஆதவ் அர்ஜுனா, அந்த ஆதவ் அர்ஜுனா இருக்காப்ல இல்லையா, அந்த ரோட் சைட்ல இருந்துட்டு ஒரு விஷயத்த வந்து விற்கிறதுக்கு எதையாவது சொல்லி விற்பான் தெரியுமா? இது வந்து நூறு ரூபாய்க்கு மூணு பீஸ் தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி விற்பான் தெரியுமா? அப்படிப்பட்டவனுடைய கேட்டகரியில தான் ஆதவ் அர்ஜுனா. பொய் பேசுறதுலயும் உண்மையா பேசுறத போல அவன் காமிப்பான். அதே போலதான் இந்த ஆதவ் அர்ஜுனா கூட அதே போலதான் பேசுறார். ஏன் சொல்றேன்னா, இல்லாத பொல்லாத சொல்லி எப்படியாவது ஆட்சிக்கு வரணுன்ற ஒரு எண்ணத்தை கொண்டு சொல்றாரு. ஆதவ் அர்ஜுனாக்கு பேச்சு திறன் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. விஜயை விட அதிக திறன், பேச்சு திறமை இருக்கக்கூடிய ஒரு நபர் ஆதவ் அர்ஜுனா. சரியான திறமையை வச்சுக்கிட்டு ஏங்க தேவையில்லாம வேலை பண்றீங்கன்ற கேள்வி கேட்கிறேன். நல்ல திறமையை வச்சுக்கிட்டு தேவையில்லாத வேலை. மன்னராட்சி எங்கிருந்துங்க வரும்? மன்னராட்சின்னு என்ன அர்த்தம்? அவனுடைய பிள்ளை அவனை வந்து ஒரு ஓட்டு இல்லாம டைரக்டா மக்கள் தேர்ந்தெடுக்காம டைரக்டா வந்து அவர் தான் வந்து ஆட்சிக்கு வரணும்னு சொல்றதுதான் மன்னராட்சி. இங்க இருப்பது ஜனநாயகம். மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்க. ஏன் ஏத்துக்கிறாங்கன்னா, அவங்கவுங்க பிள்ளைகளை வந்து எப்படி நீங்க ஒரு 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 படத்துல வந்து உங்க தந்தை வந்து S A C S A Chandrasekhar our movie ஃபீல்ட்ல இருந்து தன்னுடைய மகனை வந்து மூவி ஃபீல்டு கொண்டு வந்தார் இல்லையா, அதுக்கு தயார் செய்து அதுக்கு வந்து எல்லா விதமான ஒரு ஃபவுண்டேஷனை போட்டு அன்னைக்கே விஜயகாந்த் கூட உங்களை நடிக்க வச்சு உங்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்குனார் இல்லையா. ஏன் தன்னுடைய மகனை வந்து எனக்கு பின் அவனை வந்து உருவாக்கணும், இந்த துறையில உருவாக்கணும்ன்றதுதான். ஆக அவருடைய நோக்கம் வந்து நீங்க வந்து சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு நினைச்சா கூட சூப்பர் ஸ்டார் ஆக்க முடியாது, மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அதே போல ஸ்டாலினை வந்து கருணாநிதி அவர்கள், கலைஞர் அவர்கள் அவர்கள் வந்து உருவாக்கினார். எப்படி உருவாக்கினார்? சின்ன வயசுலயே வந்து மேடையில வந்து கொண்டு போய் அவர் பேச்சாற்றலை உருவாக்கி சமுதாய சேவைகளை பண்ணி ஜெயிலுகள்லாம் போய் ஜெயில போய், அதாவது அவங்க மனைவி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி வந்து கர்ப்பமா இருக்கக்கூடிய நிலையிலும் வந்து ஜெயில சிறைச்சாலைக்கு போகக்கூடிய அந்த சூழ்நிலைங்க. அப்படி ஏதாவது நீங்க என்னைக்காவது அனுபவிச்சிருக்கீங்களா? கேள்வி கேட்கிறேன், என்னைக்காவது அனுபவிச்சிருக்கீங்களா? அப்படி அப்படி எதுவுமே அனுபவிக்காம ஸ்டாலினை பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்றதான் கேள்வி. ஸ்டாலின் வந்து நேத்து முளைச்ச காலம் இல்லைங்க.
உங்களை போல நேத்து நேத்து வந்து நீங்க வந்து இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஐம்பது வருஷம் வரைக்கும் ஏதாவது துறையில வந்து வியாபாரம் பண்ணுவாங்க, வேலை பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு வந்து ரிட்டையர் ஆயிடுவாங்க. ரிட்டையர்ட் ஆயிட்ட பிறகு இந்த வயசானவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரோட் சைட்ல பேப்பர் படிச்சுக்கிட்டு சில ரோடெல்லாம் வந்து சரியா இல்லையா அதை ரெடி பண்ணணும், அப்புறம் ஏதாவது கூட்டத்தை சேர்த்துட்டு அங்க வந்து நேரம் போக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது கிளாஸ் எடுப்பாங்க, மக்களுக்கு ஏதோ நன்மை செய்வாங்க. அது வந்து ரிட்டையர்டு மேன்ஸ் ஜாப். நீங்க பண்ணக்கூடியது இன்றைக்கு இவ்வளவு காலம் வந்து படத்துல நீங்க நடிச்சுட்டு, இவ்வளவு காலம் நீங்க டான்ஸ் ஆடிட்டு, ஃபைட் பண்ணிட்டு, காசு சம்பாதிச்சுட்டு, அதுக்கப்புறம் ஐம்பது வயசு ஆயிட்ட பிறகு நீங்க வந்து ரிட்டையர்ட் மேன்ஸ் ஜாப் பண்றதுக்காக நீங்க அரசியலுக்கு நுழையறீங்க. அப்படிப்பட்ட வேலையை வந்து உதயநிதி ஸ்டாலினும் பண்ணல, அப்படிப்பட்ட வேலையை வந்து ஸ்டாலின் அவர்களும் பண்ணல, அப்படிப்பட்ட வேலையை வந்து கலைஞர் அவரும் பண்ணல. அவங்கெல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் என்னக்கூடிய அந்த அடையாளத்தை வந்து இன்றைய வரையிலும் அதை பாதுகாத்து அதை பேணி மக்களுக்கு நடுவுல அந்த பிரச்சாரத்தை செய்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை, பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய அந்த அளவுக்கு பெரிய ஆற்றல் உள்ளவர். நான் திமுக காரன் கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயத்தை அதையும் நான் சொல்லிக்கிறேன், நான் திமுக காரன் கிடையாது. ஆனா திமுகக்கு ஆதரவு கொடுக்குறேன். என்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள். இப்ப இவ வந்து இவர் வந்து பேசுற ஆதவ் அர்ஜுனா, ஆஹ் முஸ்லிம்களுக்கு நீங்க வந்து என்ன சொன்னீங்க, சிறைச்சாலையில இருக்கக்கூடியவர்களை நீங்க வெளியே கொண்டு வருவீங்க, அதுல அது எங்களுடைய பிரச்சனைங்க. அதுக்கு எங்களுடைய தலைவர்கள் இருக்காங்க. யார் இருக்கா? எங்களுடைய ப்ரொஃபசர் ஜவாஹிருல்லா இருக்காரு, அப்புறம் மத்த மத்த ஆளுங்க இருக்காங்க, ஹாரூன் இருக்கிறாரு, விடுதலை சிறுத்தைகள் வந்து எத்தனை மக்கள் இருக்காங்க, முபாரக் அவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள்லாம் இருக்கும் பொழுது நாங்க எதுக்குங்க தலையை உடைக்க போறோம்? எங்களுடைய தேவைகளை நாங்க முன்வைக்கிறோம். அந்த கூட்டணியில நாங்களும் ஒரு பங்கா இருக்கும் பொழுது நாங்க ஏன் எங்களுடைய பிரச்சனை உங்க கூட பங்குத்துக்குவோம்? எங்களுடைய பிரச்சனை நாங்க தீர்த்துக்குவோம். அங்க என்னென்ன பிரச்சனை இருக்குதோ, எந்த காரணத்தினால ஸ்டாலின் அவர்கள் இந்த மக்களை வந்து விடுதலை செய்வதற்கு தயங்குகிறாரோ, அதுக்கு என்ன ஒரு பெரிய காரணம் இருக்கிறதோ அதை அறிந்தவர்கள் தான் நாங்களும். அதுல வந்து ரொம்ப சுலபமா வந்து முடிவு எடுக்கக்கூடிய விஷயம் அல்ல. அவரும் விரும்புகிறார், நாங்களும் விரும்புகிறோம். ஆனா அது நடக்கிற நேரத்துக்கு தான் நடக்கும், சூழ்நிலைகள் உருவானும். ஏன் மக்களுக்கு வந்து அநியாயம் நடக்கக்கூடாது எண்ணம் எங்களுக்கும் இருக்கு. ஆனா சட்டம் என்ன சொல்கிறது, சட்டத்தின் பார்வையில் என்ன சொல்லப்படுகிறது, அதை பார்த்து தான் நாங்கள் முடிவு செய்ய முடியும் இல்லையா? ஆக ஆக விஜய் அவர்களே, அப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்களே, ரெண்டு பேரும் நீங்க அரசியல் களத்துல இறங்கி நல்லது செஞ்சு இதுதான் நாங்க செஞ்சோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ணா உங்களுக்கு கோடி வாழ்த்துக்கள். அது இல்லாம நீங்க வந்து தேவையில்லாம டிஎம்கே சீன்ற வேலை பண்றீங்க இல்லையா, ஒரு சல்லி காசுக்கு பயன் தராத ஒரு பேச்சு நீங்க பேசும் பொழுது யாரும் உங்களை மதிக்க மாட்டாங்க. ஆமா, அங்க இருந்த அரங்கத்துல இருந்த மக்கள் உங்க ஆட்கள், அவர்கள் வந்து நீங்க என்ன பேசினாலும் கையை தட்டுவாங்க. ஏன்னா காசு வாங்கிட்டாங்க.
பொதுமக்கள் வந்து நீங்க உங்களை பார்க்க வராங்கன்னா அது காரணம் வந்து நீங்க பட நடிகர்ன்றது. பட நடிகர் யாரு வந்தாலும் மக்கள் கூட்டம் சேரும். காமெடி ஆக்டர் வந்தாலும் மக்கள் கூட்டம் சேரும். காமெடி ஆக்டர்ஸ் வந்துட்டாப்ல இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்றது கிடையாது. நாங்களும் வந்து கவுண்டமணி ரசிகர் தான், நாங்க வந்து செந்தில் ரசிகர் தான். கவுண்டமணி செந்தில் வந்து ரோட்டுக்கு வந்தா அதே அளவுல உங்களை பார்க்கறதுக்கு என்ன ஆர்வம் வருமோ அதே ஆர்வம் தான் எங்களுக்கு அவர்களை பார்க்கும்போது அதே ஆர்வம் தான் வரும். ஆக நாங்க உங்களை பார்க்கறதுக்கு டிவியில பாக்குறோம்னா அதுக்கு காரணம் வந்து நீங்க ஒரு மூவி ஆக்டர், பிரபலமானவர், அந்த ஒரு காரணம் தான். ஆனால் அரசியல் என்பது எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அரசியல் மூலமாக எங்களுடன் உறவை வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆக நாங்க யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ற விஷயத்தை நாங்க நிர்ணயிப்பதற்கு பெரிய காரணங்கள் வேண்டும், கொள்கை காரணங்கள் வேணும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள்னால் என்ன பாதிப்பு உண்டாகும் அதை நாங்க வந்து இவாலுவேட் பண்ணணும், நாங்க கணிக்கணும். நீங்க உங்களுக்கு நாங்க ஓட்டு போடுறதுனால தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது நடக்கும், என்ன கேடு நடக்கும்ன்றதை நாங்க இவாலுவேட் பண்ணணும். அதை அளந்து பார்த்து தான் நாங்க வந்து முடிவு எடுக்க முடியும். எம்ஜிஆர் உடன் நீங்க கம்பேர் பண்றது ரொம்ப கேவலங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், எம்ஜிஆர் வந்து பட நடிகன் பட நடிகன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், எம்ஜிஆர் ஆரம்பத்துல இருந்தே அவர் ஒரு அரசியல்வாதி. அவர் எப்ப படம் நடிச்சிட்டு இருந்தாரோ அந்த படம் நடிக்கக்கூடிய நேரத்திலே வந்து திமுகக்கு அவர் ஆதரவு தெரிவித்தார் வெளிப்படையா. அதுக்கு அவர் ப்ரொசஷன்ல இறங்கினார், ஊர்வலத்துல கலந்துக்கிட்டார். அவர் வந்து பொது மேடைகள்ல அவரும் வந்து பேச்சாளர் இருந்தார். திமுகவுக்கு அவர் வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய நேரத்துல, பிரச்சாரம் பண்ணக்கூடிய நேரத்துல. ஆக அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதிங்க, ரொம்ப சீசன்டு பொலிட்டீஷியன் எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி, சாதாரண ஆள் இல்லை. அவருக்கு திட்டங்கள் எல்லாம் பல திட்டங்கள் தெரியும். எம்ஜிஆர் கூடயும் எங்களுக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனாலும் அது எம்ஜிஆர் ஒரு சாதாரண ஆளுமை கிடையாது. அவர் வந்து பெரிய ஒரு லீடர். ஆமா, அருமையான ஒரு லீடர், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. பல விஷயங்களை தவறு செஞ்சிருக்காரு, அது எங்களுக்கு தெரியும். என்னென்ன விஷயத்துல தவறு செஞ்சிருக்காரு அது எங்களுக்கு தெரியும். எப்படி அவர் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு சில விஷயங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணிவு காட்டி அவர்களுக்கும் ஒரு விதமான ஒரு உற்சாகத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கினாரோ அதுவும் எங்களுக்கு தெரியும். அது தெரிந்த போதிலும் அவரு ஒரு சிஎம் ஆக இருக்கும் பொழுது அது அவருடைய கடமை. எல்லா மக்களையும் அப்பீஸ் பண்ணியாதான் ஆகணும். எல்லா மக்களும் அப்பீஸ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம்ல தான் எல்லா சிஎம்களும் இருப்பாங்க. அதுக்கு இவரு ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. யாரு? எம்ஜிஆரும் விதிவிலக்கு கிடையாது. அந்த அடிப்படையில எம்ஜிஆருடன் நாங்கள் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய லீடர் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா நீங்க எம்ஜிஆருடன் கம்பேரிசன் தேவையில்லை. உங்க வேலையை நீங்க பாத்துக்கிட்டா நல்லா இருக்கும். எம்ஜிஆர் உங்களை மாதிரி மூவியில வந்து படங்கள்ல வந்து தம் அடிச்சுக்கிட்டோம், சிகரெட் அடிச்சுட்டோம், அதுக்கு ஒரு பாடலை காமிச்சுக்கிட்டோம், கானா பாட்டு பாடிக்கிட்டோம், இந்த மாதிரிலாம் நீங்க பாத்துருக்கீங்களாங்க? ஏதோ ஒரு படத்துல வந்து அவர் தண்ணி அடிச்சிருக்கலாம், இல்ல ஒரு ஒரு சீன்ல வந்து ஷார்ட்டா வந்திருக்கலாம், அவ்வளவுதான். தவிர அதுவே அவருடைய ஐடென்டிட்டி ஆக்குற அளவுக்கு அவர் பண்ணல இல்லையா? எம்ஜிஆருக்கும் உங்களுக்கும் கணக்கே எடுக்க முடியாதுங்க. எம்ஜிஆரும் நீங்களும் ஒண்ணும் கிடையாது, சிம்பிள். நீங்க வந்து எம்ஜிஆர் உதா உதாரணம் காமிச்சு நீங்க பேச வேணாம். நீங்களும் எம்ஜிஆரும் ஒண்ணுன்ற அந்த மாதிரி அந்த விஷயத்தை நீங்க விட்டுடுங்க, கைவிட்டுடுங்க. ஏன்னு சொல்லப்போனா எம்ஜிஆருடைய தரமே வேற. எம்ஜிஆர் வந்து பொதுக்களத்துல போய் மக்களுக்கு நடுவுல இருந்து பேசி அவர்களை அணுகி அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார், அவர்களுடைய குரலை கேட்டார், அவர் வந்து கலைக்கு ஆர்வம் செலுத்தினார், அவருடைய மேடைகளை மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்தார், மற்ற ஆளுங்களுக்கும் அவர் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் உருவாக்கினார். அப்படிப்பட்டவர் தான் எம்ஜிஆர். இன்னைக்கு விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அவருக்கு வென்யூ கிடைக்க மாட்டேதான். அதாவது அவர் பொதுமக்களுக்கு நடுவுல வந்து பேசுறதுக்கு ஏதாவது அரங்கம் வேணும் இல்லையா, அதுக்கு வந்து தடை விதிக்கிறாங்கன்னு சொல்றாரு. யாருங்க உங்களுக்கு தடை விதிக்கிறா? உங்களுக்கு ஏன் வந்து இடம் கொடுக்க மாட்டிருக்காங்க தெரியுமா? உங்களோட ஃபேன்ஸ்க்கு நீங்க வந்து சொல்றீங்க தெரியுமா, நல்லபடியா நீங்க வந்து நடத்துங்க நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு. அந்த ஃபேன்ஸுங்க என்ன பண்றாங்க தெரியுமா? நடக்கக்கூடிய ப்ரோக்ராம்ல அந்த அரங்கத்துல சேருங்களை போட்டு உடைக்கிறாங்க. எத்தனை தியேட்டரோட சேர்ஸ் உடைச்சிருக்காங்க, எத்தனையோ தியேட்டருங்களோட ஸ்கிரீனை கிழிச்சிருக்காங்க. இல்ல உங்களுடைய ஃபர்ஸ்ட் மேடை பேச்சுல வந்து எத்தனையோ சேர், ஆயிரக்கணக்கான சேர்ல உடைச்சு போட்டீங்களே, உங்களுடைய ஆளுங்க தான், உங்களுடைய ஆளுங்க தான் உடைச்சு போட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஞாபகம் வச்சிருக்காங்க. அதனால உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு விழாவுக்குன்னு கொடுத்தா நீங்க எல்லாத்தையும் போட்டு உடைப்பீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அப்ப எவ்வளவு நஷ்டம் நடக்கும். ஒரு நாள் நிகழ்ச்சிக்காக அவங்களுடைய கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த ஒரு இடத்தையே வந்து நாசம் பண்ணுமான்னு சொல்லிட்டு அந்த மனநிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு காரணத்தினால் உங்களுக்கு வந்து இடம் கொடுக்கறதுக்கு அவங்க மறுக்கிறாங்க. சிஎம் வந்து உங்களுடைய நிகழ்ச்சிக்காக அவர் தடை விதிக்க முடியுமாங்க? This is democratic India. இந்த நாடு இந்திய நாடு. ஏன் உங்களுக்கு அரங்கம் இருந்தா தான் பேச முடியுமா? ஏன் உங்களுக்கு ஆன்லைன்ல பேச முடியாதா? சொல்ற ஒரு பேச்சுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்றதுக்கு உங்களுக்கு அரங்கம் தான் வேணுமா? ஆன்லைன்ல பேசினா கூட்டம் வராதா? வரும். நீங்க பேசுங்க. உங்ககிட்ட என்ன ஸ்டஃப் இருக்கு? What you have? உங்ககிட்ட என்ன வந்து சப்ஜெக்ட் பேசுறதுக்கு உங்ககிட்ட ஞானம் இருக்கு, பேசுங்களேன். பெண்களை பத்தி நீங்க சொல்றீங்க, பெண்களுக்கு பாதுகாவல் இல்லைன்னு சொல்லிட்டு. உங்க படங்கள் இல்லைங்க, நீங்க படம் இப்ப கிட்டத்துல கோட்டுன்ற ஒரு படம் வச்சு, அந்த கோட்டுன்ற ஒரு படத்துல நீங்க ரெண்டு கேரக்டர் பண்றீங்க. அதுல ஒரு கேரக்டர் வந்து அவனுடைய கேரக்டர் எப்படி நீங்க காமிச்சிருக்கீங்கன்னா, தன்னுடைய காதலியை வந்து அவன் கொலை பண்றான், கொடூரமான ஒரு முறையில அவன் கொலை பண்றான். அந்த கொலைக்கு பிறகு அடுத்ததாக ஒரு பாடல் காட்சி வருது, ஒரு டான்ஸ் காட்சி வருது. மற்றொரு பெண்ணுடன் நீங்கள் வந்து அதே நேரத்துல டான்ஸ் பண்றீங்க. அந்த டான்ஸுக்கு உங்களுடைய ஃபேன்ஸுங்க வந்து கை தட்டுறாங்க. அப்படிப்பட்ட சைக்கோ ஃபேன்சி இளைஞர்களை உருவாக்குறதுக்கு உங்க படங்கள் காரணமாகி இருக்கிறது. மத்த மத்த படங்களையும் பார்க்கலாம். என்ன ஈவ் டீசிங் உங்க படத்துல இல்லையா? உங்க படத்துல வந்து பெண்களை வந்து ஈவ் டீஸ் பண்ணாத ஒரு படங்கள் இருக்கா? பழைய படங்களை கா காமிக்கிறோம். அதே நேரத்துல பெண்களோட நீங்க டான்ஸ் பண்ணக்கூடிய நேரத்துல வந்து அவங்களை கேவலமாக பேசுறதும் சித்தரிக்கிறதும் டபுள் மீனிங்ல பேசுறதும் இதெல்லாம் நீங்க பேசுனது. நீங்க பேசுனதுனால உங்க ஃபேன்ஸுங்க செய்யக்கூடிய அட்டூழியங்கள்னால கிரைம் ரேட் ஜாஸ்தி ஆகுது. உங்களேனா உங்க ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, உங்களை போல் படம் எடுக்கிறாங்களே கேவலமானவர்கள், அந்த படங்களை வந்து ப்ரொமோட் பண்ணி ரோட்ல வந்து இதே படங்களை பார்த்துட்டு அதே போல நடத்துறாங்களே இந்த இளைஞர்கள், அதுக்கு காரணமா இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். உங்களுடைய செயல்பாட்டினாலதான் இந்த மாதிரி கிரைம்ஸுங்க அதிகமாகிறது. எந்த லட்சணத்துல நீங்க வந்து பெண்களுடைய உரிமையை பத்தி பேசுறீங்க எனக்கு புரியல. எல்லா படங்களையும் வந்து பெண்களை வந்து ஒரு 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 பொருள் மாதிரி காமிச்சிட்டு சித்தரிச்சுட்டு பெண்களுடைய அழகை வந்து வர்ணிச்சுட்டு பெண்களை வந்து ஓப்பனா வந்து ஒரு பொருளை பார்த்து ரசிப்பதை போல அவங்கள வந்து படங்கள்ல காமிச்சிட்டு அவங்களோட உடலை வந்து காமிக்கிற அளவுல படங்களை எடுத்துட்டு அதுல நீங்க நடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து பெண்கள் உரிமையை பத்தி பேசுறீங்களே, உங்களுக்கு கேவலமா தெரியலையா? டிஎம்கேவை நாங்க இன்னைக்கு ஆதரிக்கிறோம். நான் டிஎம்கே வாதி கிடையாது, நான் டிஎம்கே வாதி கிடையாது. ஆனா டிஎம்கே இருக்கிறதுனால சவுத் இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு பலம் கிடைக்குது, ஒரு குரல் கிடைக்குது. இந்த குரலை உருவாக்குறது வெறும் டிஎம்கே மட்டுமல்ல, டிஎம்கே உடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகள் மூலமாக தான் இந்த பலத்தை உருவாக்கப்பட்டிருக்கு. ஆக டிஎம்கே என்பது தனி கூட்டம் அல்ல, இந்த கூட்டணிகள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய டிஎம்கே தான் நாங்கள் டிஃபெண்ட் செய்கின்றோம், நாங்கள் பாதுகாத்து வருகிறோம். ஏன்? இதில் மக்களுக்கு நல்லது இருப்பதனால். மறுபடியும் சொல்லிக்கிறேன், நான் டிஎம்கே வாதி அல்ல. நன்றி, மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.